என் செல்ல குழந்தையே, உன்னுடைய மனதில் இருக்கின்ற விருப்பம் என்னவோ அதை நினைத்து கொண்டு அம்மா உன் முன்னால் காண்பித்த தாமரை மலரை என் பிள்ளை நீ தொட்டாயல்லவா? இரவுக்குள் எப்படியும் நம் தாயானவள் நடத்தி கொடுப்பாள் என்கின்ற நம்பிக்கையோடு தானே அதை நீ தொட்டாய். அப்படி இருக்கும் பொழுது உன்னுடைய நம்பிக்கையை நான் ஒருபொழுதும் ஏமாற்றிவிட மாட்டேன். உன் நம்பிக்கையை உன் கைகளில் நல்லபடியாக ஒப்படைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பல்லவா? அதை நான் நிச்சயமாக உனக்கென இந்த வாழ்க்கையில் கொடுத்திடுவேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் இனி எப்பொழுதும் உனக்கு இந்த வாழ்க்கையில் மிக பெரிய அதிசயங்களை எல்லாம் நடத்தி கொடுக்கும். என் பிள்ளையே, மனம் துவண்டு விழுந்த காலங்கள் எல்லாம் போதும். நடக்காது என்று எண்ணிய விஷயங்கள் எல்லாம் போதும். இனி எதுவானாலும் நடக்கும் என்ற நம்பிக்கையும் என்னால் முடியும் என்கின்ற எண்ணமும் உனக்குள் இருக்கும் வரை யாராலும் உன்னை எந்த இடத்திலும் அசைத்து பார்க்க முடியாது. எல்லா விஷயங்களையும் சரியாக புரிந்து கொண்டு உன்னை சுற்றி நடப்பது எல்லாம் உண்மை என்பதனை தெரிந்து கொண்டு இனி உனக்கு நடக்கப் போகின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கு பின்னாலும் இருக்கக்கூடிய உண்மைகளை நீ சரியாக தெரிந்து கொண்டால் போதும். நடப்பதையெல்லாம் நம் தாயானவள் நடத்தி கொடுக்கும் பொழுது நாம் செல்கின்ற பாதையை மட்டும் சரியாக சென்று கொண்டிருந்தால் போதும் என்ற எண்ணம் உனக்குள் இருந்துவிட்டால் போதும். என் பிள்ளையே, தெய்வம் தர காத்து கொண்டிருக்கும் பொழுது அதை பெறுவதற்கு நீயும் தயாராக இருக்க வேண்டும். தெய்வம் ஒரு விஷயத்தை உனக்கு தந்திட முழுமனதோடு உன்னை தேடி வரும் பொழுது அதை ஏற்றுக்கொள்ள வேண்டிய மனப்பக்குவம் உனக்குள் இருக்க வேண்டும். அது மட்டும் இருந்துவிட்டது என்றால் வேறு எந்த விஷயங்களுமே உன்னை பெரிதளவில் பாதிக்கவோ உன்னை காயப்படுத்தவோ செய்து விடாது என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, இத்தனை நாளுமே நீ அனுபவித்ததும் இத்தனை நாளுமே இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்ததும் நிச்சயமாக நீ கனவிலும் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு அவ்வளவு பெரிய துன்பங்களை கொடுத்தது. எல்லாமும் உன்னால் கடந்து வர முடிந்ததல்லவா?
இதற்கு மேலும் உன்னால் நிச்சயமாக அத்தனையையும் எதிர்கொள்ள முடியும். இதற்கு மேலும் உன்னை தேடி வருகின்ற பிரச்சனைகளை உன்னால் நிச்சயமாக எதிர்கொள்ள முடியும். உன்னை சுற்றி நடப்பதையெல்லாம் நீ சரியாக ஏற்றுக்கொண்டு உன்னை தேடி வருகின்ற உண்மைகளை எல்லாம் என்னவென்று புரிந்து கொண்டு எப்பொழுதும் என் பிள்ளை நீ பெருமகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும். கனவிலும் நினைத்திட முடியாத அளவிற்கு பல நன்மைகள் உனக்கு இந்த வாழ்க்கையில் நடக்கும். இனி எந்த சூழ்நிலையையும் நினைத்த என் பிள்ளை நீ வருந்த வேண்டாம். நான் உனக்கு நடத்தி கொடுப்பேன் என்று சொல்லிவிட்ட பிறகு அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இனிமேல் சந்தேகப்படவோ நடக்குமா நடக்காதா என்று எண்ணவோ எந்த ஒரு விஷயங்களும் உன் வாழ்க்கையில் இல்லை. நீ நினைத்ததை நினைத்தபடி நான் நடத்தி கொடுக்கத்தான் போகிறேன். நீ கனவிலும் நினைத்திட முடியாத அளவிற்கு வெற்றியையும் நான் உனக்கு பரிசாக தரத்தான் போகிறேன். என்னை தேடி வரும் பொழுது முதலில் உன் மனதிற்குள் என்ன எண்ணங்கள் இருக்கிறது என்பதனை சற்று சிந்தித்துப் பார். என் பிள்ளையே, அத்தனையுமே நமக்கு நல்லதை நடத்தும் என்ற எண்ணமும் இனி இந்த வாழ்க்கை நமக்கான பெருமகிழ்ச்சியை கொடுக்கும் என்கின்ற உன்னுடைய சிந்தனையும் இனி ஒருபொழுதும் உன்னை கைவிடாது. மேலும் மேலும் உனக்கு இந்த வாழ்க்கையில் துன்பங்களை கொடுக்காமல் உனக்கான நன்மைகளை நிறைவேற்றி கொடுக்கும். எந்த நிலையை கடந்தும் நீ வாழ்ந்து விடுவாய். ஏனென்றால் உனக்குள் இருக்கின்ற தைரியம் அத்தனை பெரியது. உனக்குள் இருக்கின்ற தன்னம்பிக்கை உனக்கு நல்லதை நிச்சயமாக சொல்லிக் கொடுக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அம்மாவை வணங்கி இந்த மலரை தொட்ட பொழுது உன்னுடைய மனதில் இருக்கின்ற எண்ணங்கள் அத்தனையுமே உன்னை மேன்மைப்படுத்தி கொண்டே இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். பலவிதமான சூழ்நிலைகளும் பலவிதமான திருப்பங்களும் உன்னை இனிமேல் எந்த எல்லைக்கும் அழைத்துச் செல்லும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாவற்றையும் தாண்டி நீ எப்படியாவது இந்த வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று முதலில் நீ நினைத்து விட்டாலே போதும். தெய்வம் மற்றதையெல்லாம் பார்த்து கொள்ளும். நீ நம்பிக்கை இல்லாமல் ஏதோ நடக்கிறது, ஏனோ தானோவென்று வாழ வேண்டும் என்று நீ நினைத்து கொண்டிருந்தாயானால் தெய்வம் எப்படி உனக்கு உதவி செய்ய முடியும் என்பதனையும் என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
என் தங்கமே, எந்த நிலையிலும் உனக்கு யாரும் இல்லை என்று ஒருபோதும் நீ சொல்லக்கூடாது. எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் நமக்கு நல்லதை நடத்த ஒருவரும் இல்லை என்று சொல்லி நீ புலம்பக்கூடாது. எந்த நிலையிலும் உன்னை காப்பாற்ற நான் இருக்கும் பொழுது நீ எதுவும் இல்லை யாரும் இல்லை என்று சொல்கின்ற அந்த நொடியிலேயே நான் இத்தனை நாளும் உனக்கு செய்த விஷயங்களுக்கு பலனில்லாமல் போய்விடுகின்றது. இத்தனை நாளும் உன்னோடு நான் இருந்ததற்கு என்ன பலன்? இத்தனை நாளும் நான் உன்னோடு பயணிப்பதற்கு என்ன பலன்? அம்மா அம்மா என்று சொல்வது எல்லாம் பொய்தானா? அப்படி நீ சொல்வது உண்மை என்றால் எந்த நிலையிலும் உன்னை நீ அனாதை என்றோ உனக்கு யாரும் இல்லை என்றோ ஒரு பொழுதும் சொல்லிவிடக்கூடாது. என் பிள்ளையே, பல நாட்களாக ஏன் பல வருடங்களாக நடக்காத ஒரு விஷயம் கூட சட்டென்று ஒரு நொடியில் உன் வாழ்க்கையில் நடந்துவிடும். சட்டென்று ஒரு நொடியில் உன் வாழ்க்கையில் அத்தனை மாற்றங்களையும் கொண்டு வந்து கொடுத்துவிடும். அப்படி உன் வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் நீ என்னவென்று சரியாக புரிந்து கொள்ள எப்பொழுதும் உன்னை நீ தயாராக வைத்திரு. எதுவும் தெரியாதது போலவும் நடப்பது எல்லாம் என்னவென்று உணராதது போலவும் நீ இருந்து கொண்டிருக்காதே. உனக்கென இந்த வாழ்க்கை கொடுப்பதை நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கென இந்த வாழ்க்கை என்ன தருகிறது என்பதனை என்னாலும் நீ உணர்ந்திருக்க வேண்டும். இவை எல்லாமும் தான் உன்னை வாழ வைக்கிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். இதுதான் உன்னை மேலும் மேலும் நல்வழிப்படுத்துகிறது என்பதனை நீ தெரிந்து கொள். என் பிள்ளையே, எதையுமே நம்முடைய நம்பிக்கையால் வெல்ல நினைக்க வேண்டும். எதையுமே நம்முடைய முயற்சியால் நாம் அடைய நினைக்க வேண்டும். தேவையில்லாத எந்த ஒரு மாற்றத்தினாலும் எதையுமே நாம் தொலைத்துவிட நினைக்கக்கூடாது. தேவையில்லாத எந்த ஒரு விஷயங்களினாலும் நாம் எதையுமே இழந்துவிட நினைக்கக்கூடாது. எல்லையற்ற சந்தோஷம் என்றும் என்றென்றும் உனக்கு இந்த வாழ்க்கையில் நிரந்தரமாக இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அதை யாராலும் உன்னிடத்தில் இருந்து பறிக்க முடியாது என்பதிலும் நீ உறுதியாக இருக்க வேண்டும். உனக்குள் இருக்கின்ற மகிழ்ச்சி, உனக்குள் இருக்கின்ற சந்தோஷம், இதை பறிக்க நினைப்பவர்கள் யாராக இருந்தாலும் முதலில் அவர்கள் தெய்வத்தின் முன்னால் தண்டனைக்குரியவர்கள் என்பதனை நீ புரிந்து கொள். இவர்கள் தெய்வத்தின் முன்னால் அத்தனை விஷயங்களையும் உன்னுடைய வாழ்க்கையில் பெறுவதற்கு தகுதியற்றவர்கள் என்பதனையும் நீ புரிந்து கொள்.
அடுத்தவர்களுக்கு கெடுதலை நினைப்பதும் அடுத்தவர்கள் வாழ்க்கையில் துன்பங்களை கொடுப்பதுமே இங்கு வேலையாக இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக இதிலிருந்து ஒரு பொழுதும் அவர்களால் மீண்டு வர முடியாது. எப்படி தெரியுமா? ஆரம்பத்தில் இதுவெல்லாம் அவர்களுக்கு விளையாட்டுத்தனமாக இருக்கும். ஒருவருக்கு கெடுதல் செய்வதும் ஒருவருக்கு துரோகம் செய்வதும் இவர்களுக்கு சாதாரணமான விஷயமாக இருக்கும். தெய்வம் என்ற ஒன்று இருப்பதையே உணராமல், தெய்வம் நமக்கு முன்னால் இருக்கிறது என்பதனை புரிந்து கொள்ளாமல் இவர்கள் இதையெல்லாம் சர்வசாதாரணமாக நினைப்பார்களே. ஆனால் தன்னை சுற்றி நடக்கின்ற இந்த விஷயங்களை எல்லாம் வெகு விரைவாக இவர்கள் தெரிந்து கொள்ளும் பொழுது நாம் எத்தனை பெரிய தவறுகளை செய்திருக்கிறோம் என்று நினைத்து வருத்தப்படுவார்கள். ஒரு முறை ஒரு தவறை செய்ய ஆரம்பித்து விட்ட பிறகு அந்த தவறிலிருந்து அவர்களால் மீண்டு வர முடியாமல் தீய சக்திகளின் பிடிக்குள் சிக்கிக்கொண்டு மேலும் மேலும் தவறுகளை செய்து கொண்டே இருப்பார்கள். தானே தன் தவறை உணர்ந்தாலும் அதிலிருந்து அவர்களால் மீண்டு வர முடியாது. அதனால்தான் எப்பொழுதும் உன் தாயானவள் உன்னிடத்தில் சொல்கின்றேன், தெரிந்தோ தெரியாமலோ யாருக்கும் வாழ்க்கையில் எந்த ஒரு துரோகத்தையும் செய்து விடாதே என்று, யாருக்கும் வாழ்க்கையில் எந்த ஒரு கஷ்டத்தையும் கொடுத்து விடாதே என்று. என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பது என்னாலும் உனக்கு புரிதலில் இருக்க வேண்டும். உன்னை தேடி வருகின்ற விஷயங்கள் அத்தனையும் உன்னை நிச்சயமாக பெருமகிழ்ச்சி படுத்த வேண்டும். உன்னோடு நான் இருப்பதை உணர்ந்து இனி உனக்கு கிடைக்கக்கூடிய உண்மைகளை சரியாக புரிந்து நான் எந்த நிலையிலும் உன்னை காப்பேன் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும். எதிர்வரக்கூடிய சூழ்நிலைகளை நீ சர்வ நிச்சயமாக தெளிவாக என்னவென்று உணர்ந்திடுவாய். அம்மா எப்படி நடத்துவாள் என்று நினைக்காமல் நடத்துவதற்குரிய அத்தனை சாத்திய கூறுகளும் இருக்கிறதா, நடத்துவதற்குரிய அத்தனை முயற்சிகளும் நம்மிடத்தில் இருக்கிறதா என்பதனை நீ உணர்ந்து விட்டால் போதும். இதையெல்லாம் நீ சரியாக தெரிந்து கொண்டாயானால் அத்தனை விஷயங்களிலும் இருந்து நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையை நீ மீட்டெடுத்து விடுவாய். உன்னை சேர்கின்ற அத்தனை உண்மைகளையும் என் பிள்ளை நீ சர்வ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்வாய். உனக்காக நான் இருக்கும் வரையிலும் எதையும் கண்டு என் பிள்ளை நீ கலங்கிவிடக்கூடாது. எந்த விஷயத்தை நினைத்தும் என் பிள்ளை நீ வருத்தப்படக்கூடாது.
உன்னோடு நான் இருப்பதை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக என்றும் எந்த சூழ்நிலையிலும் நான் வருவேன் என்பது உனக்கு நினைவில் இருக்க வேண்டும். நல்ல நேரம் வரும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கான நம்பிக்கையை நிச்சயமாக உன்னிடத்தில் ஒப்படைக்கும். சந்தர்ப்பம் கிடைக்கும் பொழுது இந்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டு நீ மேலும் மேலும் இந்த வாழ்க்கையில் உனக்கான வெற்றியினை எப்பொழுதும் உறுதி செய்து கொண்டே இருக்க வேண்டும். கஷ்டத்தோடு கஷ்டமாக இந்த வாழ்க்கையில் தான் நினைத்ததை எல்லாம் அடைய நினைப்பவன் வெறி கொண்டு அந்த விஷயத்தை நோக்கி தன்னுடைய பயணத்தை செய்து கொண்டிருப்பான். அதுபோல என் பிள்ளை நீயும் எப்பொழுதும் உன்னுடைய பயணத்தில் நீ தெளிவாக இருந்து விட்டாலே போதும். இனி நடக்கின்ற அத்தனைக்கும் உனக்கு நிச்சயமாக மிகப்பெரிய வெற்றி கிடைத்தே தீரும். நடக்கின்ற அத்தனை விஷயங்களும் இனி இந்த வாழ்க்கையில் உனக்கு பெருமகிழ்ச்சியை கொடுத்தே தீரும். எப்பொழுதும் போல நீ சந்தோஷமாக இருக்க பழகு. எப்பொழுதும் போல இந்த வாழ்க்கையில் நீ நினைத்ததையெல்லாம் அடைந்திட பழகு. உனக்கு இந்த வாழ்க்கை என்ன கொடுக்க நினைக்கின்றதோ அதை நீ சரியாக கொடுத்து உனக்கான வெற்றியை நீ உறுதி செய்து எப்பொழுதும் போல நல்ல பிள்ளையாக நீ வாழ்ந்து விட்டாலே போதும். இனிமேல் யாராலும் உன்னை அவ்வளவு எளிதில் அசைத்து பார்க்க முடியாது. நீ கனவிலும் நினைத்திராத வெற்றி நிச்சயமாக உனக்கு கிடைக்கும். உன்னோடு நான் இருந்து கொடுப்பதும் இனி உனக்கு நடக்கப் போவதும் என்றும் என்றென்றும் உன்னை பெருமகிழ்ச்சியில் அழைத்துச் செல்லும் என்பதனை என் பிள்ளை நீ புரிந்து கொண்டாலே போதும். என் தங்கமே, அத்தனையையும் கடந்து நீ ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கின்றாய். இந்த சந்தோஷத்தை நான் உன்னுடையதாக்கி நிச்சயமாக தருகின்றேன். இந்த சந்தோஷத்தை நான் எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் உனதாக்கி நிறைவாக தருகின்றேன். பெருமகிழ்ச்சியோடு இரு, உனக்கு நல்லதே நடக்கும். இனி என்ன நடந்தாலும் இந்த வாழ்க்கை உனக்கே உனக்கானதாக நிச்சயமாக மாறும். எல்லா விஷயங்களும் உன்னை சூழ்ந்து வந்து உனக்கு எல்லாவற்றையும் நன்மைகளாக கொடுக்கும் என்பதனை என் பிள்ளை நீ புரிந்து கொண்டாலே போதும். இனி நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு நீ நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு வெற்றியை உனக்கு நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, எதிர்பார்த்திட முடியாத அளவிற்கு பல நல்ல விஷயங்கள் உன்னை வந்து சேர்கின்ற நேரமும் இனி உன்னை தொடர்கின்ற இந்த தருணமும் இந்த வாழ்க்கை உனக்கு நம்பிக்கையை மட்டுமல்ல வெற்றியையும் சேர்த்தே கொடுக்கும். அம்மா கொண்டு வந்த தாமரையை தொட்ட என் பிள்ளை மனதில் நம்பிக்கை கொள், நமக்கான வாழ்க்கை இது என்று. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.